Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Tamilnadu government புதுசாக ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்ன திட்டம், யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Okay friends, already Tamilnadu government பார்த்திங்கன்னா நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது மூலமாக இப்போ காலேஜ் ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து, அதாவது ஃப்யூச்சரில் ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, காலேஜ் முடிச்சுட்டு அது ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு கிளாஸஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது இந்த சட்டசபையில் வந்து Sigaram thodu அப்படின்ற ஒரு ஸ்கில் ட்ரைனிங் ப்ரோக்ராம் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. பாருங்கள், இதிலே வந்து கொடுத்துருக்காங்க Sigaram thodu skill come employability அப்படின்ட்டு. எம்ப்ளாய்மெண்ட் ரிலேட்டடாக தான் வந்து இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதற்கு வந்து யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், அதாவது 2025இல் பாஸ்ட் அவுட் ஆவாங்க இல்லையா, அவங்க வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். எந்தெந்த கோர்சஸ்லாம் வரும்னா பிஇ பிடெக்கில் படித்தவங்க, அப்புறம் பிஎஸ்சி ரிலேட்டடாக அந்த அவங்கெல்லாம் வந்து இதில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 70% மார்க்ஸ் வந்து ப்ளஸ் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நோ பேக்லாக்ஸ் எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரோக்ராம் டீட்டெயில்ஸ் என்னென்னா, டோட்டலாக வந்து ஒரு 2000 ஸ்டூடெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. 2 செமஸ்டர் மாதிரி இருக்கும். 240 ஹவர்ஸ் வந்து இதற்கான எக்ஸ்பீரியன்டியல் லேர்னிங் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ஒரு கிளாஸஸ் மாதிரி 240 ஹவர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராஜெக்ட்ஸும் இருக்கும், ஆன்லைன் அசஸ்மெண்ட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க, எது எது எவ்வளோ நேரம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி கிளாஸஸ்ஸு. அதுக்கப்புறம் இது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட ரீசனிங் ஸ்கில்ஸ் எல்லாம் எவால்வேட் பண்ணுவாங்க. ஆப்டிடியூட் டெஸ்ட்டு வைப்பாங்க, டெக்னிக்கல் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கான கூகுள் ஃபார்ம் லிங்க் தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து just form fill up, Google form link fill up பண்ண தெரியும் இல்லையா, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லிங்க்கும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இந்த பிடிஎஃப் லிங்க்கும் நான் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் இதையும் வந்து இந்த லிங்க்கும் டச் பண்ணால் வந்து நீங்கள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட புதிய ஒரு இனிஷியேட்டிவாக வந்து எடுத்திருக்காங்க, Sigaram thodu அப்படின்றது. இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இதை வந்து மஸ்ட்டாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு சூட்டபுளாக இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு இல்லை கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கலாம். Okay friends, thanks for watching.